வணக்கம் தோழர்களே, இயற்கை விவசாயி ஜிஎல் சீனிவாசன், கள்ளக்குறிச்சி மாவட்டம் நர்மதி கிராமத்துலேருந்து பேசுகிறேன். இதே கருட சம்பா நம்ம நடவு பண்ணி இன்றைக்கி நாற்பது நாளுக்கிட்ட மேலே ஆகுது. கோடா விட்டு ஓட்டியாச்சு, கோடா விட்டு ஓட்டியாச்சு. ரெண்டாவது கை களை போட்டு களை ப- பறிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம், கடல புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, கொட்டமுத்து புண்ணாக்கு. இது வந்து ஒரு முப்பது சிண்டு இருக்கும். அதனால ஒரு ஆஹ், அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ க- புண்ணாக்கு இது கரைசல், அஞ்சு கிலோ புண்ணாக்கு கரைசல். அந்த குண்டுக்கு எழுபது சீட்டு, அதனால அதுக்கு ஏழு கிலோ அது எடுத்து வச்சிருக்கிறேன். அங்கே ஒரு பேரல் இருக்கு பாருங்க, அந்த பேரலில் போடணும். இப்போ மறுபடியும் இந்த குண்டுக்கு பேரலில் போட்டுட்டு இதே சைனோ பாக்டீரியா, சைனோ ஃபேக்டரி கிட்ட வந்து பாருங்களேன் தெரியும். இதே சைனோ பாக்டீரியா அந்த குண்டா இது போட்டுட்டு இந்த பேரலில் ஃபுல்லாக தண்ணியை ரொம்பி விட்டுறணும். தண்ணியை தண்ணியை பிடிச்சி விட்டுறணும். பேரலில் ஃபுல்லாக தண்ணியை பிடிச்சி விட்டுட்டு அதுக்கு அடுத்தது ஒரு மூணு நாள் கிண்டணும். மூணு நாள் கிண்டி விடணும். கிண்டி விட்டுட்டு அப்புறம் நாலாவது நாள் புதன்கிழமை தான் இதுக்கு வந்து கலப்பைன்னு ஒரு லைட்டாக ஒரு கை கலப்பை போடணும். போட்டுட்டு அப்படியே இதை திறந்து விட்டுறணும். இந்த இது வழியாக திறந்து விட்டுறணும். நன்றி.